நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss season seven அதனுடைய கண்டஸ்டன்ட்டுங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற அவங்களுடைய updates பற்றி தான் இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏ டீம் பி டீம் அப்படின்னா தான் மக்களாலே ரெகக்னைஸ் பண்ண முடியுது. So A team B team அப்படின்னு நம்ம பேசலாம். ஏ டீமில் இருக்கிறவங்களில் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க, நிக்சன் அண்ட் விசித்ரா. அதுவும் ஒரே சேனலுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, மற்ற எந்த சேனல்லையும் அவங்க போல். சேனல் அப்ரோச் பண்ணலையா ஏ டீமை அப்படின்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. இல்லை இவங்க அதுக்கு தயாராக இருந்திருக்க மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அப்ரோச் பண்ணாமலாம் இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ இவங்க contestant வந்து தயார் இல்லை அப்படின்ற மாதிரி தெரியுது. பட் பி டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஒரு பக்கம் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க, நிறைய பேட்டிகள் கொடுத்துட்டாங்க. ஒரு சேனல் மட்டும் இல்லை, நிறைய சேனலில் வந்து கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பி டீமில் இருக்கிற Dinesh, Vishnu, mani இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அது ரொம்ப கலகலப்பாகவே இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் நல்லா இருந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேட்குறாங்க, அதாவது எந்த ஒரு வன்மமான ஒரு கேள்விகளும் கிடையாது, வன்மமான பதில்களும் கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப கலகலப்பாக எடுத்துகிட்டு போனாங்க. எப்படியெல்லாம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள், எப்படியெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னுட்டு கேட்கும்போது எல்லாருமே சொல்கிறாங்க ரொம்ப ஜாலியாக இருந்தது, சில சமயம் ரொம்பவே கஷ்டமாகவும் இருந்தது, ஆனால் நம்ம எல்லா உணர்ச்சிகளையுமே பார்க்க பார்க்குற மாதிரி தான் இருந்தது அந்த இடத்துல அப்படின்னும் போது Dinesh சொல்கிறாரு, நம்ம எந்த ஏதாவது ப்ராப்பராக பிளான் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு போகிற மாதிரி நம்மலாம் போனோன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பட் எதுவுமே பண்ணாமல் என்ன இருக்கும் ஏது இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு போனோன்னா ஒரு த்ரில்லிங்காக அந்த சர்வை பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும், அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவே நமக்கு அமையும், புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அதுதான் உண்மையும் கூட. நம்ம வந்து எதுவுமே ப்ராப்பர் இதோட போனோம்னா அது நம்மளை கவுத்து விட்டுரும் இன்னும் ஒரு விஷயத்தில். அதே மாதிரி mani சொல்கிறாரு, Vishnu வோடைய நொய் நொயின்னு பேசிகிட்டே இருப்பான், இல்லை சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி நான் அப்போ சொல்லுவேன், இந்த மாதிரியெல்லாம் ஏன்டா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெளியில் வந்த பிறகு நாங்கள் மூணு பேரும் உட்காந்து பேசுறது, அப்படி சந்தோஷமாக ஜாலியாக கவுண்டர் அடிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு நல்லா ரீச் ஆகிருக்கும் அப்படின்னு தெரியுது. இப்போ எனக்கு வந்து என்னடா அது அந்த இதெல்லாம் இல்லையே, இப்போ Vishnu அந்த மாதிரி பேசிகிட்டே இருப்பான், அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணுறோமே அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்ட்டு mani சொல்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை இன்ஸ்பிரேஷனாக நீங்கள் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது mani வந்து பட்டுன்னு யாரை சொல்கிறேன்னா, நான் வந்து தளபதி Vijay அண்ணாவை தான் நான் சொல்லுவேன் அப்படின்ட்டு. ஏன்னா Vijay ஓட ப்ரோக்ராம்லலாம் mani வந்து டான்ஸ் ஆடி இருந்திருக்கலாம், ரொம்ப கொஞ்சம் நெருக்கமாகவும் இருக்கிறதால மணிக்கு வந்து Vijay ரொம்ப பிடிச்சிருக்குது, அது பட்டுன்ட்டு சொல்லவும் செய்கிறோம். எனக்கு வந்து என்னுடைய இன்ஸ்பிரேஷன் தளபதி அண்ணா தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே Vishnu இவர் Dinesh சொல்கிறாரு, இப்போ அவர் வந்து கட்சி தொடங்கியிருக்காரு. ஆமாம், ரீசெண்டாக ஒரு டூ த்ரீ டேஸ் பிஃபோர் கட்சி தொடங்கியிருக்கிறாங்க. அதனால் இப்போ எல்லாருக்குமே தெரியுது இப்போ அவர் தலைவர் தளபதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க. Dinesh ஐ கேட்கும்போது சொல்கிறாரு, எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக நான் யாரை எடுத்துப்பேன்னா நிச்சயமாக சிவகார்த்திகேயனை தான் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னும் போது சிவகார்த்திகேயன் ஹோஸ்ட் பண்ணும்போதும் சரி சரி ப்ரோக்ராம் பண்ணும்போதும் சரி, நான் வந்து அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சில இதை வந்து நான் டைரக்டே பண்ணியிருக்கேன். அப்படின்னும் போது நான் ரொம்ப நெருக்கமாக பார்த்துருந்துருக்கேன், ஒரு ஹோஸ்டாகவும் பார்த்துருக்கேன், ரொம்ப நெருக்கமாகவும் பார்த்துருக்கேன். அப்படின்னும் போது சிவகார்த்திகேயன் இன்னைக்கு இந்த லெவலில் உயர்ந்திருக்கிறார் அப்படின்னா அது அவரை தான் நான் வந்து என்னோடய இன்ஸ்பிரேஷனாக எடுத்துப்பேன். இப்போ நான் வந்து பேசினா கூட, இப்போ நான் சிவகார்த்திகேயன்ட்ட நான் ரீசெண்டாக பேசினேன், அப்போ கூட அந்த ஒரு நம்ம ஒரு லெவல் போயிட்டோமே அப்படின்ற அந்த ஒரு சின்ன ஒரு இதுவே இல்லை அவர்கிட்ட. ரொம்ப நல்லா பழகினார், நல்லா பேசினார். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறாரு. அதே மாதிரி Vishnu Vijay உம் அதை தான் சொல்கிறாரு. ஏன்னா எல்லாருமே ஒரே சேனலில் ஒர்க் பண்ணவங்க வேறு, சீரியல்ஸ் பண்ணவங்க, அவர் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, எங்களில் ஒருத்தராக தான் நாங்கள் வந்து சிவகார்த்திகேயன் இருந்தார், இன்றைக்கி இந்த லெவல் போயிருக்கிறார் அப்படின்னும் போது அவரை மாதிரியே நாங்களும் ஆகணும் அப்படின்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகேயன் மாதிரி தான் நானும் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நல்ல கலகலப்பாகவே முடிஞ்சிருச்சு. இப்போ Anda ka Kasamல பார்த்துருப்போம் நம்ம, இவங்களுடைய ப்ரோக்ராம் வந்திருந்தாங்க. இவங்க யார் யாருன்னா Ananya, Akshaya அண்ட் Dinesh, அவங்க ஒரு டீமாக நின்றுட்டு இருந்தாங்க. Vishnu, Raveena அண்டு ஒரு ஆன்ட்டி, பூமர் ஆண்டி, Raveena வுடைய பூமர் ஆண்டி உள்ளே வந்தாங்கல்ல, வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணாங்களே, அவங்களுடைய பொண்ணு பேர் மறந்துருச்சு, அவங்க பொண்ணு, அவங்க மூணு பேரும் ஒரு டீமாக இருந்தாங்க. நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க, கலாய்ச்சிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. Akshaya வந்து அந்த கொக்கோ கோலா மேட்டரை கூட வெளில கொண்டு வரும்போது அம்மா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு Vishnu அப்படியே கட் பண்ணிட்டார். இதே பழைய Vishnu வா உள்ளே இருந்தால் எகிரி இருந்திருப்பார். இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லை, அதனால அம்மா போதுமா அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் விளையாடிட்டு இருந்தாங்க. நல்ல கார் ஜெயிக்க போகிற நில நேரத்தில் லைட்டாக வந்து சறுக்கிட்டார் இவர் Vishnu. ஐம்பது லட்சம் அங்கே தான் பிடிக்க முடியல, இங்கேயாவது பிடிப்பார் அப்படின்னு பார்த்தா, ஏன்னா அந்த கார் ஒன்று வச்சுருந்தாங்க, ஆடி கார், ஐம்பத்தஞ்சு லட்சம்னு நினைக்கிறேன் அது. அந்த காரையாவது வாங்கியிருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த மந்திரம் சொல்லி இதை பார்க்குறவங்களுக்கு தெரியும், நிறைய மந்திரம் ஒரு மந்திரம் சொல்லி அனுப்புவாங்க. அது வந்து மைண்ட்லேயே இருக்கணும். உள்ளே போயிட்டு நம்ம எவ்வளோ ப்ராடக்ட் எடுக்கிறோமோ எடுத்து வச்சுக்கிடலாம். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த மந்திரத்தை சொல்லணும். ஏன்னா அந்த கான்சன்ட்ரேஷன் மாறணுன்றதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு சொல்லுவாங்க. பட் Raveena முயற்சி பண்ணி ஓகே, எல்லாமே சரிதான். இவர் இங்கேருந்து வாயசைச்சு, இவர் தான் தெரியுமே Vishnu Vijay பற்றி நமக்கு தான் இப்போ பண்ணி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டார். இல்லைன்னா கார் கார் கிடச்சிருக்கும். ஸோ Raveena நல்லா பண்ணதால் Raveena க்கு கிஃப்ட் ஹேம்பர் கிடச்சிது. ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சாரி சிக்ஸ்டீன் தௌசண்ட்க்கு ஒரு இது கொடுத்துட்டாங்க கிஃப்ட் ஹேம்பர்.
அந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக போயிட்டுருக்குறாங்க. இது வரைக்கும் பேட்டி கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சீசன் பிக் பாஸ் செவனில் பொறுத்த வரைக்கும் மாயா மட்டும்தான் பேட்டி கொடுக்கல. அவங்க வந்து வெளிநாடு போயிட்டு தான் வந்து ஒரு ஒன் வீக் டூ வீக் பிஃபோரே சொல்லியிருந்தாங்க வெளிநாடு போயிட்டாங்க அப்படின்ட்டு. என்னதான் வெளிநாடு போயிருந்தாலும் இன்றைக்கி பூர்ணிமாவுடைய ஏதோ ஒரு ப்ரொமோஷன் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்தது. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாயாவும் இருக்கும்போது அது தெரியல என்னன்னுட்டு. ஸோ பரவாயில்ல, இன்னும் மாயா மட்டும்தான் மீடியாவுக்கு தலை காட்டலை, இப்போ எந்த இதுலையும் பேட்டி கொடுக்கல, சைலண்ட்டாக இருக்கிறது. மற்ற எல்லாம் ஓரளவுக்கு எட்டி பார்த்துட்டாவது போயிருந்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் மாயாவுக்கு சொம்பு தூக்குறவங்க இந்த கமெண்ட்டில் வந்து கதறதை பார்த்தா தான் சிரிப்பாக இருக்குது. அதாவது அவங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னா ஓகே it's fine, அதுக்காக வந்து மற்றவங்கள நம்ம பெருமையாக பேசுகிறோம் அப்படின்றதுக்காக இதில் உங்களுக்கு வெக்கமாக இல்லையா அப்படின்னு கேட்குறது நம்ம இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு கேட்டகரி அப்படின்னு நமக்கு புரியவே கிடையாது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தரை பிடிக்கும். இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே யாரை சொல்கிறாங்கன்னா டோனியை தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஒருத்தர் தான் ஒரு ஒருத்தருக்கு பிடிக்கும். அவங்கள பிடிக்குதுன்றதுக்காக மற்றவங்கள தாழ்த்தி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்காவது நம்ம வந்து இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா ரிவ்யூ பண்ணுறதால வந்து அவங்கள தாழ்த்தி பேசுகிறாங்க, அவங்கள தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அவங்க பண்ணுறதை தான் சொல்கிறாங்க அப்படின்றத இவங்களுக்கெல்லாம் எப்போ மண்டையில் ஏறுதோ அப்போ தான் இந்த மாதிரி கேட்டகரிகள் வந்து திருந்துங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி பார்க்கலாம், வந்து கதறிக்கோங்க, அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. உங்களுக்கு தான் தொண்டைக்காய போகுது, நமக்கு எதுவும் ஆக போகிறது கிடையாது. நம்ம உண்மையை தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம், பொய்யா புரட்டா எதுவுமே கொண்டுட்டு வந்துடல. பரிதாபமாக இருக்குது இவங்களெல்லாம் பார்த்தா. பார்க்கலாம்.